வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமிக் ஜீனியஸ் ஸ்வாட் மாஸ்டர் மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம ரோனன் ஃபிலியனுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அட்டன் பண்ணுவான். ஆக்சுவலா பிராக்டிகல் எக்ஸாம்ல ரொம்ப சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணிருப்பான். ஆனா தியரி எக்ஸாம்ல ரொம்ப மோசமா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பான். இருந்தாலுமே பிராக்டிகல் எக்ஸாம்ல அவன் ஃபர்ஸ்ட் வந்த காரணத்தினால நம்ம ரோனனை ஃபிலியன்ல எடுத்துக்கிடுவாங்க. அதுவும் இல்லாம நம்ம ரோனன் தான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்டோட ஃபர்ஸ்டா வந்திருப்பான், சல்யூட்டோரியனா வந்திருப்பான். இப்ப நம்ம ரோனன் அங்க போனதுக்கு அப்புறம் திரும்பியும் அங்க இருக்கிற அந்த ப்ரொஃபசர் வேரனையும் மீட் பண்ணிருப்பான். அவரோ அவரும் அந்த மார்பஸையும் மீட் பண்ணிருப்பான். அப்ப அவரு அந்த முட்டையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு, இந்த முட்டையை நீயே வச்சுக்கோ, இதை ஹேட்ச் பண்றதுக்கான ஒரு வழியை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி நேரா ஃபெர்னாண்டோ ஸ்பிரிங் அப்படின்னு ஒண்ணு ஒரு இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சோ இந்த ஸ்பிரிங்ன்றது ஒரு மானாவெயின். இந்த மானாவெயின்ல அந்த முட்டையை கொண்டு போய் வச்சா சுத்தி இருக்கிற மானா எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி அது சீக்கிரமா ஹேட்ச் ஆயிடும் அப்படின்றதுக்காக தான் இந்த இடத்த சொல்லியிருப்பாரு. ஆனா வந்த இடத்துல நம்ம ரோனன் திருப்பியும் அந்த கேலிப்ரோவை மீட் பண்ண வேண்டியதா போயிடும். இந்த கேலிப்ரோ ஏற்கனவே நம்ம ரோனன் கிட்ட பிரச்சனை பண்ணியிருப்பானுங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரையும் கொன்றுவான். இப்ப திருப்பி பிரச்சனை பண்ணுவானுங்க, இவனுங்க எல்லாரையுமே கொன்றுவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம ரோனன் அவங்க எல்லாரையும் கொன்னுட்டால, இப்ப அவனுங்க கொன்ன அனிமல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போவாங்க. அந்த இடத்துக்கு போய் பார்த்த உடனே நம்ம ஆசலால அதை தாங்கிக்கவே முடியாது. உடனே வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிருவா. அப்ப நம்ம ரோனன் சொல்லுவான், நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல இந்த இடம் இப்படிதான் இருக்கும்னு, இந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்க எல்லாரையும் கொல்லணும்னு நான் சொன்னேன். அவங்க எல்லாரும் செத்ததுல எந்த தப்பும் கிடையாது, அவங்க எல்லாருமே கிரிமினல்ஸ் தான், அவங்களுக்கான அந்த தண்டனை தேவைதான் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அந்த இடத்துல ட்ரீம் பேர்ட் மாதிரி அந்த மார்பஸ் மாதிரி இன்னொன்னு ஒண்ணு செத்து கிடக்கும். ஒருவேளை இதை மட்டும் ப்ரொஃபசர் வாரன் பாத்திருந்தாருன்னா கண்டிப்பா கவலைப்பட்டிருப்பாரு தானே அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப அந்த இடத்துல திடீர்னு அந்த முட்டை இருந்துச்சுல, அந்த பாக்கெட்ல இருக்கிற முட்டை திடீர்னு துடிக்க ஆரம்பிச்சிடும். என்னாச்சு, இது என்ன துடிக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கும் போது அப்ப நம்ம ஆசல் உடனே ரோனன் ரோனன் அங்க பாரு ரோனன், அதை கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லுவா. என்னது அங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோனனும் அந்த முட்டையை எடுத்துட்டு அந்த பக்கம் திரும்பி பார்ப்பான். பார்த்தா அந்த இறந்து போன அனிமல்ஸ் எல்லாம் இருக்குங்கல்ல, அதுங்களோட எல்லா பிளட்டும் ஒன்னா சேர ஆரம்பிச்சிரும். அதுவும் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய வால் மாதிரியே கிரியேட் ஆயிரும். அதை பார்த்த உடனே நம்ம ரோனனுக்கே அதிர்ச்சியா இருக்கும். என்னது இது, எதுவும் அட்டாக்கா, ஒருவேளை மேஜிக் அட்டாக்கா இருக்குமோன்னு சொல்லிட்டு டக்குன்னு தன்னோட ஸ்வாடை எடுப்பான். அவன் ஸ்வாட் எடுக்கும் போது தெரியாம அந்த முட்டையை கீழே விட்டுருவான். உடனே அந்த முட்டை தானாவே மிதந்து முன்னாடி போய் அந்த பிளட் எல்லாத்தையும் ஊறிய ஆரம்பிச்சிரும். அப்போ உடனே ஆசல் கேட்கும், ரோனன் ரோனன் அங்க என்ன நடக்குது, இது ஏன் இப்படிலாம் ஆகுது அப்படின்னு. பக்கி நானும் உன் கூட தானே இருக்கேன், எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அந்த முட்டைக்குள்ள இருக்கிறது கண்டிப்பா சாதாரண விஷயமா மட்டும் இருக்காது அப்படின்னு சொல்லுவான். இப்ப எல்லா பிளட்டையும் அப்சர்வ் பண்ணி முடிச்ச உடனே அந்த முட்டையை அப்படியே சைலண்ட் ஆயிரும். என்ன அவ்வளவுதானா, இவ்வளவு பெரிய எஃபெக்ட் எல்லாம் கொடுத்துட்டு இவ்வளவு சிம்பிளா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். டக்குன்னு பார்த்தா அந்த முட்டை ஹேட்ச் ஆக ஆரம்பிச்சிடும். ஓ முட்டை ஹேட்ச் ஆகுதா, இதுக்குள்ள இருந்து என்ன வரும்னு பாக்குறதுக்கு தான் எனக்கும் ஆர்வமா இருக்கு, வரட்டும் வரட்டும் சீக்கிரமா வரட்டும் அப்படின்னு நம்ம ரோனன் யோசிக்கும் போது டக்குன்னு வெளில வருது. நேரா வந்து நம்ம ரோனனுக்கு மூஞ்சிலே கொடுக்கும். இதைத்தான் கர்மம்னு சொல்லுவாங்க, சாரி கர்மான்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ரோனன் ஸ்கிலஃபின் மூஞ்சியை உடைச்சானா நம்ம ரோனனுக்கு ரெண்டு சாப்டர் கழிச்சு இவனோட மூஞ்சியை ஒண்ணு உடைச்சிருச்சு. இப்படி நம்ம ரோனன் உடைச்ச உடனே நம்ம ரோனன் இது என்னது அப்படின்னு சொல்லி பார்ப்பான். பார்த்தா வந்தது ஒரு பறவை மாதிரியே இருக்காது, ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இது எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் பறவை மாதிரியே தெரியலையே, இதுவா அந்த ட்ரீம் பேர்டுன்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிக்கும் போது, ரோனன் எனக்கு தெரிஞ்சு இது டிராகனா இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம ஆசல் சொல்லுவா. என்னது டிராகனா? ஆமா ரோனன் புக்ல படிச்சிருக்கேன்பா. என்னது டிராகன் முட்டையா? அப்ப அந்த பறவைக்கும் டிராகனுக்கும் என்ன சம்பந்தம்? பறவை எப்படி டிராகன் முட்டைலாம் போடுது?
ரொம்ப வித்தியாசமான பறவையா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். என்ன இருந்தாலும் இது பார்க்க கொஞ்சம் கியூட்டா தான் இருக்கு. ஆனா நீ வந்த உடனே இப்படியா உன்னோட ஓனரோட மூக்கு மூக்க உடப்ப இவ்வளவு பெரிய பஞ்சையா கொடுப்ப அப்படின்னு நம்ம ரோனன் கேட்கும் போது டக்குன்னு அது ஒரு ஹீலிங் மேஜிக்கை ஆக்டிவேட் பண்ணும். அதை பண்ணி நம்ம ரோனனோட அந்த மூக்குல இருந்த காயத்தை இருக்குல்ல அதை உடனே குணப்படுத்திடும். ஆக்சுவலா இதுகிட்ட ஹீலிங் மேஜிக் இருக்கு போல. அதே மாதிரி நம்ம ரோனன் என்ன பேசுறான் அப்படின்றதையும் அதால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. உண்மையிலே கொஞ்சம் புத்திசாலியான உயிரினமா இருக்கும் போல. அப்ப ஆசலும் கேட்பான், ரோனன் இந்த பறவைக்கு நம்ம என்ன பேர் வைக்கிறது, இதை பறவன் மட்டுமே கூப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியாதுல அப்படின்னு. அப்ப நம்ம ரோனனும் அவன் ஏற்கனவே யோசிச்சு வச்ச பேரை சொல்லலாம்னு வரப்ப டக்குன்னு அந்த பறவை இருக்குல்ல அது ஒரு பிரசன்ஸை டிடெக்ட் பண்ணிரும். உடனே அந்த இடத்தை நோக்கி வேகமா போக ஆரம்பிச்சிரும். ஓ, அந்த பிரசன்ஸை டிடெக்ட் பண்ணிருக்கா, பரவாயில்லையே, ரொம்ப புத்திசாலியா இருக்கு போலயே அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிக்கும் போது அந்த பக்கம் ஒருத்தன் தெரிச்சடிச்சு ஓடிக்கிட்டு இருப்பான். யாருன்னு பார்த்தா இவனோட பேரு பால் ரோஸ். இவன் அந்த டெமேர் பிரான்ச் இருக்கானுங்கல்ல, இப்ப செத்து போனானுங்கல்ல, அந்த பிரான்ச்சோட எடுபடி பையன். இப்ப இவன் தான் இந்த மாதிரி தெரிச்சடிச்சு ஓடுறான். எதுக்காக அப்படின்னா இவனை ஏதோ ஒரு வேலைக்காக அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இவனும் அந்த வேலையை முடிச்சுட்டு திரும்பி வந்து பாத்திருக்கான். பார்த்தா மொத்த கும்பலும் செத்து கிடக்குறானுங்க. எல்லாம் தலை வெட்டி கால் வெட்டி செத்து கிடக்குறானுங்க. இங்க என்னாச்சுன்னே அவனுக்கு சுத்தமா தெரியாது. அதுக்கப்புறம் தான் அந்த முட்டை மொத்தமா ரத்தம் எல்லாத்தையும் உரியறத அவன் பார்த்துட்டான். இதை பார்த்த உடனே அச்சோ இந்த இடத்துல இருந்து கிளம்பிடலாம் அவன் நினைக்கும் போது டக்குனு அதுல இருந்து வெளில வந்த நம்ம பறவை இருக்குல்ல அது இவனை துரத்த ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இவனை தான் டிடெக்ட் பண்ணிடுச்சு. இப்ப இதை பார்த்து தான் தெரிச்சடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். ஓடுறப்ப பய பயமைக்கு திடீர்னு கால் தடுக்கி கீழே விழுந்துரும். உடனே அந்த பறவையும் பக்கத்துல வந்து இவனோட கால்ல இருந்த ரத்தத்தை எல்லாத்தையும் ஸ்ட்ரா போட்டு உரிய ஆரம்பிச்சிரும். ஆஹ் என் ரத்தம் போகுதே, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தும் போது நம்ம ரோனன் அந்த இடத்துக்கு வந்துருவான். நிறுத்து நிறுத்து, இவனை ஒண்ணும் பண்ண தேவையில்ல, இதோட போதும் சீட்டா, அவனை இப்படியே விட்டா நீ கொன்றுவ அப்படின்னு சொல்லும். ஆக்சுவலா நம்ம ஹீரோ வச்ச பேரு இதுக்கு சீட்டா. இப்ப சீட்டான்னு நம்ம கூப்பிட்டு வருவோம். அப்ப அந்த பால் ரோஸ் யோசிச்சுக்கிட்டு இருப்பான், இந்த பையன் தானே அங்கேயும் இருந்தான், இப்ப இவன் தான் அந்த மான்ஸ்டரோட ஓனரா, இங்க என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்ப உடனே ரோனன் வந்து கேட்பான், என்ன உனக்கு எல்லாம் ஓகேவா பால் ரோஸ் அப்படின்னு. ஆ ஓகேங்க, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க, நீ உங்களாலதான் நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன் நீங்க அப்படின்னு சொல்லும் போதுதான், இருங்க என்னோட பேரு பால் ரோஸ்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுவா, நீ அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாதுன்னு சொல்லி நம்ம ரோனன் டக்குனு அவனோட கத்தி எடுத்து அவனோட கழுத்துல வச்சிருவான். அவனுக்கு என்ன ஆகுதுன்னே புரியாது. அப்போடனே நம்ம ரோனன் சொல்லுவான், என்ன போச்சிங் வேலைலாம் நல்லா போகுதா, உன்னை இப்படி பாப்பேன் நான் யோசிச்சு பார்க்கல, இருந்தாலும் பார்த்ததுல சந்தோஷம், எப்படி இருக்கிற கேலிபரோட பிளட் ஹவுண்ட் அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை கேட்ட உடனே அவனுக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். என்னது பிளட் ஹவுண்டா, ஏங்க நான் எடுபடி பையங்க அப்படின்னு சொல்லும் போது, ஓ அப்ப நீ இப்ப எடுபடி பையனா தான் இருந்தியா, அப்புறம் அதுக்கப்புறம் தான் மேல வந்திருக்க போல, சரி நீ எனக்காக ஒரே ஒரு வேலை செய்யணும், அதுல நீ ஒரு விஷயத்த முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும். ஃபார் your kind information, அது நான் கேட்கிற உதவி கிடையாது, உத்தரவு, நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவான். இப்ப திரும்பி அவங்க அன்னைக்கு நைட்டு எல்லா பிரச்சனையும் முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பி பிலியனுக்கே வந்துருவாங்க. இப்ப பிலியனுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க நிறைய காசு வச்சிருப்பாங்க. நிறைய காசு அந்த போன இடத்துல சம்பாரிச்சிருப்பாங்க. அது எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்ம ரோனனோட ஐடியா தான் இது. வா ஹா ஹா அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனு நேரா அந்த தண்ணியை பாட்டில் போட்டு அதை வித்துடலாம் வித்துடலாம்னு முடிவு பண்ணுவான். அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பாட்டில் எடுத்துக்கொண்டு போய் நேரா ஒரு இளிச்சவாய் தான் இருக்காரு மாரியாவோட அப்பான்னு, அந்த ஆள்கிட்ட போய் கொடுத்துருவான். அந்த ஆளும் ஓ மூலிகை தண்ணி நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி அதிக காசுக்கு வாங்கிடுவாரு. நம்ம ரோனனோட பிளான் எப்படி ஒர்க் அவுட் ஆகி நம்ம ரோனனுக்கு இப்ப நிறைய காசு கிடைச்சிருச்சு. இப்ப அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. ஆக்சுவலா இவ்வளவு காசு கிடைச்சதுக்கும் இந்த எக் ஹேட்ச் ஆனதுக்கும் இது எல்லாத்துக்குமே காரணம் யாரு? ப்ரொஃபசர் வேரன் தான். சரி அவரை போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடலாமே அப்படின்னு நம்ம ரோனனும் பார்க்கலாம்னு போனான். ஆனா அந்த போன இடத்துல அவரு ஏதோ ஒரு பெரிய பிசினஸ் ட்ரிப்புக்கு போயிட்டாராம். அதுவும் லாங்கான ட்ரிப்பா, அவர் வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும், இப்போதைக்கு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இங்க போனதுல நம்ம ரோனன் அந்த எக்கை மட்டும் ஹேட்ச் பண்ணிருக்க மாட்டான். அதோட அந்த பிளட் ஹவுண்ட பாத்திருப்பால அவன் கிட்ட இருந்து அந்த மேப்பை போய் அவனுக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் இல்லாம பால் ரோஸ பார்த்து பேசி அவன் கிட்ட ஒரு வேலையும் ஒப்படைச்சிட்டான். ஆனா சும்மா பார்த்து பேசல, அவனை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி விட்டுருக்கான். அந்த ஒரு காரணத்தினாலேயே பால் ரோஸ் கண்டிப்பா இவனை எதிர்த்து ஒண்ணுமே செய்ய மாட்டான். அந்த அளவுக்கு அவன் உயிருக்கு பயந்து போயிருக்கான். இப்ப இது எல்லாத்த பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த நேரத்துல ஆசல் உடனே கேட்பான், ரோனன் இந்த காசு எல்லாத்தையும் வச்சு என்ன பண்ண போற? ஏன்னா நீ ஃபர்ஸ்ட் வந்த காரணத்தினால நீ ஃபீஸ் கட்டணுன்ற அவசியம் இருக்காது. அதுவும் இல்லாம உனக்கு ஸ்பான்சருக்கே நிறைய காசு கொடுப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த காசு எல்லாம் சும்மா தானே இருக்க போகுது, இதை வச்சு என்ன பண்ண போற அப்படின்னு. இப்போ உடனே நம்ம ரோனன் யோசிப்பான், இந்த காசு எல்லாத்தையும் வச்சு என்ன பண்ணலாம்? இப்ப என்ட்ரன்ஸ் செரிமனி வேற பக்கத்துல வருது, இது எல்லாத்தையும் வச்சு பண்றதுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் அந்த ஒரு விஷயத்தை பண்ணணும்னு முடிவு பண்ணிடுவான். இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு வேலன் சிட்டியோட கேரேஜ் ஸ்டேஷனை காட்டுவாங்க. இந்த இடத்துல கேரேஜ்ல ஒருத்தவங்க வந்து இறங்குவாங்க, ஒரு முக்கியமான ஆளு. இப்ப அவங்க அக்கா ஐரியில தான் இந்த இடத்துக்கு வர வச்சிருக்கான். எதுக்காக அப்படின்னா அந்த என்ட்ரன்ஸ் செரிமனியை பார்க்கணும்ல, அதுக்காக தான் இவங்க அக்காவை வர வச்சிருக்கான். அவங்க அக்காவையும் பார்த்து கேட்பான், என்ன ட்ரிப்னால ரொம்ப டயர்டா இருக்கியாக்கா? இப்ப நான் போனதுக்கு அப்புறம் ஏதாவது வில்லேஜ்ல பெருசா நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுதான் நானும் கேட்கணும்னு நினைச்சேன். நீ இங்க வந்ததுக்கு அப்புறம் அப்படி என்ன ஆச்சு? நான் அந்த கேரேஜ் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்ன உடனே எவ்வளவு அதிர்ச்சி ஆயிட்டேன் தெரியுமா? உன்கிட்ட காசே கிடையாது, நீ எப்படி அவ்வளோத்தையும் செலவு பண்ண? அதுவும் இல்லாம நீ சாப்பிடுறியா இல்லையா, ஏன் இவ்வளவு ஒல்லி ஆயிட்டேன்னு வரிசையா ஒரு அம்மா எப்படி கேட்பாங்களோ அந்த மாதிரி அவங்க அக்கா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம ரோனன் எல்லாம் ஓகேன்னு சொன்ன உடனே அப்பதான் அவங்க அக்கா நம்ம ரோனனோட தோள்பட்டையில இருக்கிறத கவனிப்பாங்க. ரோனன் இது என்னது ரொம்ப வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ உடனே நம்ம ரோனன் சொல்லுவான், இதுவா இதோட பேர் சீட்டா, ஏதோ ஒரு ஒரு சில காரணங்களால இது ஏன் கூட தான் இருக்க போகுது, இனிமேல் ஏன் கூட தான் டிராவல் பண்ண போகுது. ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம போறதுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கு, வாங்க வாங்க சீக்கிரம் போகலாம், நம்ம சீக்கிரமா போய் எல்லா வேலையும் முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அவங்க அக்காவை ஒரு ட்ரெஸ் கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்க அக்காவுக்கு வரிசையா ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதுக்காக போவான். இவனும் உட்கார்ந்து பார்த்துட்டு, ஆ எந்த ட்ரெஸ் போட்டாலும் எங்க அக்காவுக்கு நல்லா தான் இருக்கு, இந்த எல்லா ட்ரெஸ்ஸையுமே பேக் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிடுவான். உடனே அவங்க அக்காவும் கேட்பாங்க, எதுக்குடா இவ்வளவு ட்ரெஸ், ஏன் இவ்வளவு எக்ஸ்பென்சிவானதெல்லாம் எடுத்து தர அப்படின்னு. ஆனா நம்ம ரோனன் என்ன சொல்லுவானா, நீங்க எனக்காக எவ்வளவோ பண்ணிருக்கீங்க, உங்களுக்காக திரும்பியா ஏதாவது பண்ணும்ல, அந்த காரணத்தினாலதான் இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தரேன்னு. இது கேட்ட உடனே அவங்க அக்காவுக்கு ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிடும். ஆ என் தம்பி, என் கியூட்டான தம்பி எனக்காக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தரான், மக்களே பாருங்க மக்களே மகாஜனங்களே பாருங்க அப்படின்னு எல்லா பக்கமும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இது எல்லாத்தையும் வாங்கி முடிச்ச உடனே அவங்க அக்காவும் கேட்பாங்க, அடுத்து எங்க போக போறோம் ரோனன் அப்படின்னு. அதுவா ஒரு ஒர்க் ஷாப்க்கு போக போறோம், ஏன்னா நான் இந்த இந்த ஸ்கூலுக்கு வந்த உடனே ஒரு பைத்தியக்காரனை மீட் பண்ணேன்க்கா, அந்த பைத்தியக்காரன் என் கூட தேவையே இல்லாம சண்டை போட்டு என் ஸ்வாடியை வேற உடைச்சிட்டான், அந்த காரணத்தினால புது ஸ்வாடு வாங்கலாமே அப்படின்னு சொல்லி கதவை திறப்பான். வெளியே ஒருத்தன் வந்து நிப்பான். என்ன ரோனன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு. யாருன்னு பார்த்தா ஸ்கிலஃபின்.
பைத்தியக்காரா பைத்தியக்காரா, இப்படி முன்னாடி வந்தாடா பயமுறுத்துவ, நீ ஏன் ஸ்டாக்கராடா, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கேட்பான். அப்போ உடனே அந்த ஸ்கிலஃபின் சொல்லுவான், என்னது என்ன பார்த்து ஸ்டாக்கர்னு சொன்னியா? நான் ஆக்சுவலா ஒரு புது ஸ்வாட் வாங்கலான்னு வந்தேன், உன் கூட சண்டை போட்டதுனால அந்த ஸ்வாட் உடஞ்சு போச்சு, அந்த காரணத்தினால இந்த இடத்துல புது ஸ்வாட் வாங்கலாமேன்னு வரும்போது கரெக்டா நீ இந்த கடைக்குள்ள போறத பார்த்தேன். சரி இந்த கடைக்குள்ள நீ போயிட்டு வெளில வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோமேன்னு சொல்லி கடைக்கு வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்ப நீ வெளில வந்தா உன்னை பார்த்தேன். இப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஸ்டாக்கர் அப்படின்ற வார்த்தைகளால நீ என்னை காயப்படுத்த கூடாது அப்படின்னு சொல்லுவான். டேய் பைத்தியக்காரா, அதுக்கு பேர் தான்டா ஸ்டாக்கரு, ஏன்டா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்கா முட்டா பையலே அப்படின்னு சொல்லுவான். அதுவும் இல்லாம என்ன உன்னோட ஸ்வாட் உடைஞ்சு போச்சா, அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்றியா, வா திரும்பி வேணா உனக்கு என்னென்னலாம் உடைச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு நம்ம ரோனன் மறுபடியும் அவன் கூட அவன் கூட சண்டைக்கு போவான். இப்ப உடனே அவங்க அக்கா குறுக்க வந்து, ரோனன் நான் சொல்லியிருக்கேன்ல யாருக்கிட்டே சண்டை போடக்கூடாது அப்படின்னு, அதுவும் இல்லாம இந்த மாதிரி நீ பேசலாமா, இன்னொருத்தவங்களை பார்த்து மரியாதை இல்லாம பேசக்கூடாது நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்னு சொல்லி அவங்க அக்கா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப ரோனன்ட்ட பேசி முடிச்ச உடனே அந்த ஐரில் நேரா ஸ்கிலஃபினை தான் திரும்பி பார்ப்பாங்க. ஆனா ஸ்கிலஃபின் கண்ணுக்கு தெரிகிறது ஒரு பொண்ணு கிடையாது, ஒரு தேவதை. ஏன்னா அப்படிதான் அவங்க அக்காவை அவன் பார்ப்பான். அப்படியே மெய் மறந்து அவங்களே பார்த்துக்கிட்டே இருப்பான். தான் ஏதோ ஒரு கடவுளே பார்த்த மாதிரி அப்படியே முன்னாடி நின்னுக்கிட்டே இருப்பான். உடனே அவங்க அக்காவும் சொல்லுவாங்க, என்னோட தம்பி இந்த மாதிரிதான் இருப்பான், ஆனா உண்மையிலே நல்ல பையன், அவனை வளர்க்காம போனது என்னோட தப்பு தான், நான் அவனை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா கேட்கும்போது, இல்ல இல்ல அதெல்லாம் இருக்கட்டும், நான் தான் அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், நீங்க அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லுவா. ஓ உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு என் தம்பிக்கு கிடைச்சது உண்மையிலே நல்லதுதான், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்ன உடனே அவன் உடனே மெய் மறந்து போயிருவான். அவனுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியாது. உடனே அவங்க அக்காவை பார்த்து, இருங்க இருங்க, முதல்ல நான் ஸ்வாடுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும்ல, நான் கோல்டு எதுவும் எடுத்துட்டு வரல, அதனால இந்தாங்க இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்க ஃபேமிலியோட ப்ரூஃப் அப்படியே கொடுத்துருவான். இதை வச்சு நீங்க ஒரு ஸ்வாட் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவான். உடனே ரோனன் வந்து கேட்பான், அடே லூசு பயலே, இதை போய் கொடுக்குறியே, இதை வச்சு ரெண்டு மூணு வில்லேஜே வாங்கலாம்டா, ஒரு ஸ்வாட் என்ன நிறைய வாங்கலாம்டா, இதை ஏன்டா கொடுக்குற அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் அவன் கண்டுக்கவே மாட்டான். நீங்க நேரா ஸ்வாட் வாங்க தான் போறீங்கன்னா நேரா பிளாக் ஸ்மித், அந்த வெஸ்டர்ன் ஏரியால இருக்கிற பிளாக் ஸ்மித் கிட்ட போங்க, ஏன்னா அவங்க தான் நல்ல நல்ல ஸ்வாட் எல்லாமே செஞ்சு தருவாங்க. ஆனா காமனர்ஸால உள்ள போக முடியாது. ஆனா இதை எடுத்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஸ்வாடை செஞ்சு தருவாங்க, நீங்க நல்ல ஸ்வாட் வாங்குவீங்க நான் நம்புறேன். சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு அந்த பக்கமா கிளம்பிடுவான். அவன் எதுக்கு வந்தான், என்ன பண்ணான், இதை வேற கொடுத்துட்டு போறானே, இவன் என்ன பைத்தியக்காரனா இருக்கான், நான் பார்த்த அந்த ஸ்வாட் சீன் கிளஃபின் இவன் தானா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ரோனன் அதிர்ச்சியில இருப்பான். இப்ப அடுத்த நாள் அந்த பிலியன் அகாடமி இருக்குல்ல, அதோட என்ட்ரன்ஸ் செரிமனியை காட்டுவாங்க. இந்த என்ட்ரன்ஸ் செரிமனில நம்ம ஹெட் மாஸ்டர் எல்லா புதுசா வந்தவங்களையும் வச்சு எல்லாருக்கும் ஒரு சும்மா ஒரு அட்வைஸ், ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. இப்ப எல்லாருக்கும் எல்லாத்த பத்தி சொல்லுவாரு. நீங்க வந்து இதுக்கெல்லாம் கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லிடுவாரு. சொல்லி முடிச்சுட்டு உங்க எல்லாருக்கும் இன்னொரு ஒரு ஈவெண்ட் இருக்குன்னு சொல்லி லைட்டா ஒரு சொடக்கு போடுவாரு. அந்த சொடக்க போட்ட உடனே முன்னாடி இருக்கிற வானமே உடையிற மாதிரி தெரியும். இதே அது வானமே உடையுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு மாதிரி அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தா எல்லாரும் வேற ஒரு அரேனாக்குள்ள வந்திருப்பாங்க. அந்த அரேனாவை சுத்தி நிறைய மக்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் ஜூனியர்ஸ் எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ரோனனுக்கு இதை பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். ஏன்னா இவ்ளோ பெரிய மாசா டெலிபோர்ட் பண்ணி இங்க கொண்டு வரதுன்றது உண்மையிலே ரொம்ப கஷ்டம். ஆனா அதை அவர் இப்படின்றதுக்குள்ள செஞ்சுட்டாரு. அதை பார்க்கும்போது தான் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். அப்ப அந்த ஹெட் மாஸ்டர் மறுபடியும் பேச ஆரம்பிப்பாரு. இப்ப இதுதான் என்ட்ரன்ஸ் செரிமனியோட பீக் ஈவெண்ட், அதுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இது ஜூனியர்ஸும் சீனியர்ஸும் மீட் பண்ண போற ஈவெண்ட் அப்படின்னு சொல்லுவாரு. இந்த சீனியர் ஜூனியர் மீட்டிங் அப்படின்றது ஒரு சாதாரண மீட்டிங் மாதிரி தோண்டா. இவங்க எல்லாரும் சும்மா இன்ட்ரோடியூஸ் ஆயிக்கிறதுக்காக அப்படிதான் இந்த மீட்டிங் அவங்க கண்டக்ட் பண்றாங்க. ஆனா இது வெறும் சாதாரண மீட்டிங் மட்டும் கிடையாது, இது ஒரு ஸ்பெஷலான ஃபிலியன் ஈவெண்ட். இந்த ஒரு ஈவெண்ட்ல martial arts department, magic department first second rank வந்திருப்பாங்கல்ல, இப்ப புதுசா வந்தவங்கல்ல, சோ ஃப்ரெஷர்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் செகண்ட் ரேங்க்கும் செகண்ட் இயர்ல இருக்கிற டாப் ஃபோர்ல யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்க கூட ஒரு ஒன் ஆன் ஒன் டியூவலா சண்டை போடணும். இப்ப இதுதான் இந்த ஈவெண்ட். இப்ப இத பத்தி அந்த ஹெட் மாஸ்டர் பேச ஆரம்பிச்சிருவாரு. ஆக்சுவலா இந்த ஈவெண்ட் முக்கியமா இவங்களுக்காக கிடையாது, பசங்களுக்காக கிடையாது, உண்மையிலே இது இன்ஸ்ட்ரக்டர்ஸ்க்காக. எதுக்காக அப்படின்னா இப்ப இந்த புதுசா வந்த பசங்க எந்த மாதிரி சண்டை போடுறாங்க அப்படின்றத பத்தியும், அதே நேரத்துல முன்னாடி இருக்கிற அந்த பசங்க எவ்வளவு எல்லாம் டெவலப் பண்ணணும் அப்படின்றத பத்தியும் இது மூலமா கத்துக்க முடியும். சோ அந்த ஒரு காரணத்துக்காக இது ப்ரொஃபசர்ஸ்க்காக அப்படின்னு உருவாக்கப்படுற ஒரு ஈவெண்ட் தான். ஆனா அதையும் தாண்டி இதுல இருந்து ஸ்டூடெண்ட்ஸாலே நிறைய கத்துக்க முடியும்னு சொல்லுவாரு. ஏன்னா இந்த மாதிரி இப்ப புதுசா வரவங்க சண்டை போட்டாங்கன்னா ஏற்கனவே சீனியர்ஸா இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து இவங்களால ஏதாவது கத்துக்க முடியும். அவங்களோட ஸ்ட்ரென்த் எந்த அளவுக்கு இருக்கு, அடுத்து இவங்க எந்த மாதிரிலாம் பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றத கத்துக்கிடுவாங்க. இது எல்லாத்தையும் பாக்குற சுத்தி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களும் இது மூலமா அவங்களுக்குள்ள ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட்டை வெளில கொண்டு வருவாங்க. சோ ஒரு காம்படிட்டிவ் ஸ்பிரிட்டை தூண்டுறதுக்காகவும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கம்பானியன்ஷிப்பை எடுத்துட்டு வரதுக்காகவும் தான் இந்த ஒரு டியூவல் நடத்தப்படுறதா இந்த ஹெட் மாஸ்டர் சொல்லுவாரு. இப்ப ஃப்ரெஷ்மனா இருக்கிறவங்க யாரை வேணாலும் செலக்ட் பண்ணலாம், அவங்களுக்கு செலக்ட் பண்றதுக்கான அந்த ஒரு சாய்ஸை கொடுப்பாங்க. அதே நேரத்துல இந்த டியூவல் வேணாம்னு சொல்லி அவங்க மறுத்துட்டும் போகலாம். இப்ப இதுதான் இந்த டியூவலோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் அவர் சொல்லி முடிச்சிட்டாரு. ஆனா நம்ம ஹீரோ என்ன தெரியுமா யோசிப்பான், அந்த ஆள் கிடக்குறாரு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு, பேசிக்கா இவனுங்க வந்து சண்டை போட போறானுங்க, ராகிங் பண்றானுங்க, இப்பவே வந்து ஃப்ரெஷ்மனை தட்டி வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஈவெண்ட் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த செகண்ட் இயர்ஸ்ல இருக்கிற அந்த நாலு பேர் யார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கிறவன் நாஸ்டோ, செகண்ட் ரேங்க்ல இருக்கிறவன் பிராம், தேர்ட் ரேங்க்ல இருக்கிற பொண்ணு ஈரினா, ஃபோர்த் ரேங்க்ல இருக்கிறவன் காருண். இவங்க நாலு பேர் தான் டாப் ஃபோர் ஸ்ட்ராங்கஸ்டான மெம்பர்ஸ். இப்ப இவங்கல இருந்து யாராவது ஒருத்தர் தான் செலக்ட் பண்ணணும். இப்ப நம்ம ரோனன்மே இந்த ஒரு ஈவெண்ட்டையும் முக்கியமா எடுத்துக்கணும்னு நினைப்பான். அதுக்காக அது ஏன் அப்படின்னா, இப்ப அவங்க அக்கா இதை பாக்குறதுக்காக வந்திருக்காங்கல்ல, அவங்க அக்கா இப்ப நம்ம ரோனன் நினைச்சு கவலைப்படக்கூடாது, இவன் நம்ம தம்பி ஸ்கூல்ல எப்படி படிக்க போறான், எப்படி இந்த மாதிரி இருக்க போறான் அப்படின்றத பத்தி கவலைப்படக்கூடாதுன்றதுக்காக இப்பவே அவங்க அக்கா கிட்ட எல்லாத்தையும் காட்டணும்னு நினைப்பான். சோ இந்த டியூல்ல சண்டை போடுறது தான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி நம்ம ரோனனும் முடிவு பண்ணிடுவான். இப்ப அந்த நேரத்துல அந்த ஹெட் மாஸ்டரும் சொல்லுவாரு, நீங்க யார வேணாலும் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு. அப்போ உடனே நம்ம ரோனனும் யார வேணாலும் செலக்ட் பண்ணலாம்னா எனக்கு ஒரு சஜஷன் இருக்குன்னு சொல்லுவான். அது என்ன அப்படின்னா, இவங்கள நான் யாரையாவது ஒருத்தரை செலக்ட் பண்றதுக்கு நாலு சீனியர்ஸ் இருந்துமே நான் கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுவும் ஒரே நேரத்துல கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். சோ நாலு பேர் கூட நான் ஒரே நேரத்துல சண்டை போறேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ரோனன் இந்த மாதிரி கேட்ட உடனே இதை அலோவ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொஃபசர்ஸ் எல்லாரும் கூடி நின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப ஹெட் மாஸ்டர் ஃபைனலா நம்ம நாபிரோஸ் கிட்ட கேட்பாங்க. நாபிரோஸும் சொல்லுவாங்க, இதை அலோவ் பண்ணிடலாம், ஏன்னா என்ன இருந்தாலும் ஃபிலியனை பொறுத்த வரைக்கும் டேலண்ட் தான் இருக்கிறதே ரொம்ப முக்கியம். சோ ஒரு டேலண்டான ஆள் இருக்காங்கன்னா அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றதுதான் ஃபிலியனோட பிரின்சிபல். அதனால இதை அலோவ் பண்ணுவோம். இதுல யார் ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி கண்டிப்பா இது மூலமா மத்த ஸ்டூடெண்ட்ஸும் ஏதாவது ஒண்ணு கத்துக்கிடுவாங்க, அதனால இது அலோவ் பண்றதுல எந்த தப்பும் கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. அந்த ஹெட் மாஸ்டரும் இதுக்கு ஒத்துக்கிடுவாரு. இப்ப இந்த சண்டை ஆரம்பிக்குது. நம்ம ரோனன் அவனா இந்த சண்டையை கேட்டுக்கிட்டதுனால அவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா ஆப்போசிட்ல நிக்கிறாங்களா அந்த நாலு பேரு, அவங்களுக்கு இது கொஞ்சம் அவமானமா இருக்கும். எங்க இவன் தன்னை தங்களா அண்டர் எஸ்டிமேட் பண்றானோ, இந்த மாதிரி ஒரு ஜூனியரா இருக்கிறவன் இந்த மாதிரி உடனே வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணலாமா, அதுவும் எங்க ஸ்ட்ரென்த்தை பத்தி இப்படிலாம் பேசுறது சரி வராது அப்படின்னு சொல்லி அவங்க நாலு பேருமே கொஞ்சம் கோவமா இருப்பாங்க. அப்போ உடனே அந்த நாஸ்டோ சொல்லுவான், இருங்க இருங்க எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்னதான் அவன் கொஞ்சம் அரகண்டான ஆளா இருந்தாலும் அவன் ஸ்கில்லஃபினை விட ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கான், ஸ்கில்லஃபினையும் தோக்கடிச்சிருக்கான். சோ அவன் கண்டிப்பா டேலண்டடான ஆளா தான் இருப்பான். அவனா அந்த அளவுக்குலாம் நம்ம ஈஸியா எடுத்துக்க முடியாது. சோ இந்த சண்டையை சீரியஸா எடுத்துக்கிட்டு ஆரம்பத்துல இருந்தே நம்மளோட ஃபுல் பவர்ல சண்டை போடுவோம். அப்படி சண்டை போட்டு அவனுக்கும் இதை புரிய வைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நாலு பேருமே ஃபுல்லா சண்டை போடணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. இந்த சண்டை ஆரம்பிச்சதும் நேரா இவங்க அட்டாக் பண்றதுக்காக வருவாங்க. இந்த நாலு பேர்ல ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ண வரவன் அந்த நாஸ்டோ தான். அந்த நாஸ்டோ ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா வந்து நம்ம ரோனன் அட்டாக் பண்ணுவான். நம்ம ரோனன் அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்ச உடனே தான் நம்ம ரோனனுக்கு தோணும், மாரியாவை விட இவன் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கான் அப்படின்னு. இப்ப மாரியா வந்து ஒரு செகண்ட் லெவல்ல இருக்கா அப்படின்னா இவனுங்க ஒரு பிப்த் லெவல்ல இருப்பானுங்க. அந்த அளவுக்கு இவங்களோட ஸ்ட்ரென்த்தும் ஸ்பீடும் வேரி ஆகுது. இது மட்டும் கிடையாது, இதை தாண்டி இன்னொரு விஷயமும் நம்ம ரோனனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அது என்ன தெரியுமா? இப்ப இரினா வந்து அட்டாக் பண்ண வந்த உடனே அந்த அட்டாக்க நம்ம ரோனன் தடுத்துருவான். ஆனா உடனே அடுத்து அடிக்கிறதுக்காக அந்த காரூன் வந்துருவான். சோ அவனுங்களுக்குள்ள இருக்கிற அந்த குவார்டினேஷன், அவனுங்களோட அந்த டீம் ஒர்க் அதுவுமே ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்லி தான் நம்ம ரோனன் யோசிப்பான். இவங்க ரெண்டு பேரோட அட்டாக்கையும் பிளாக் பண்ணிட்டு நம்ம ரோனன் பின்னாடி போன உடனே நம்ம ரோனன் இதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பானா, டக்குனு அந்த பிரவுன் பின்னாடி இருந்து நம்ம ரோனனை அடிக்கிறதுக்காக வருவான். அந்த பிராம்க்கு அவன் வந்து சண்டை போடுறதுக்கு தான் ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தான். ஆனா இந்த மாதிரி நாலு பேர் கூட இவன் சண்டை போடணும்னு சொல்ல உடனே அவனுக்கு கொஞ்சம் கோவமா இருக்கும். உடனே ரோனனை அடிச்சு இப்பவே காலி பண்ணிடுறான் அப்படின்ற மாதிரி தான் அடிக்க வருவான். இப்ப இதுதான் பினிஷிங் ப்ளோவா இருக்க போகுது. நம்ம ரோனன் எதிர்பார்த்ததை விட இவனுங்க நாலு பேரும் நல்லாவே அவங்களோட டீம் ஒர்க்கை மெயின்டைன் பண்றானுங்க. அதுவும் இல்லாம ஒருவேளை பிராமோட அட்டாக்ல இருந்து நம்ம ரோனன் தப்பிச்சிட்டாலும் அதை உடனே கவுண்டர் பண்றதுக்காக மூணு பேரும் ரெடியா சண்டை போடுறதுக்கு வருவானுங்க. இவனுங்க எல்லாருமே ஹை லெவல்ல இருக்காங்கன்றது நம்ம ரோனனுக்கு புரிஞ்சு போயிடுச்சு. நம்ம ரோனன் உடனே இந்த சண்டையை முடிச்சிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி டக்குன்னு அந்த இடத்துல இருந்து மறைவான். இவங்க யாருமே அவன் எங்க போனான்றதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. பார்த்தா இவங்க எல்லாரையும் அட்டாக் பண்ணிட்டு கரெக்டா இவங்களுக்கு பின்னாடி ரொம்ப வேகமா போய் நின்றுவான். அவன் போனதுக்கு அப்புறம் தான் அந்த அட்டாக்கே இவங்க மேல படும். அவங்க மூணு பேர் மேலேயும் அட்டாக் பண்ணிடுவான். அதாவது அந்த காருன், இரினா, அந்த நாஸ்டோ மூணு பேரையும் அட்டாக் பண்ணி மூணு பேரோட அந்த வெப்பனையுமே உடைச்சிருவான். இவனுங்க மூணு பேரோட வெப்பன்ஸும் உடைஞ்சு போச்சு. ஆனா நம்ம பிராம் இருக்கான்ல, அவன் இன்னும் இன்னமும் ஸ்டேஜ்ல தான் இருப்பான். அவனோட வெப்பன் அப்படியே தான் இருக்கும். இவன் நம்ம ரோனனை மறுபடியும் அட்டாக் பண்றதுக்காக வருவான். ஓ, உன்னோட ஃபைட்டிங் ஸ்பிரிட் இன்னும் உடையலையா, சரி வா, உனக்காக இந்த சண்டையை திரும்பி கண்டினியூ பண்றேன்னு சொல்லி நம்ம ரோனன் திரும்பி அவனோட ஸ்வாட வச்சு ஒரு ஸ்டான்ஸ் எடுப்பான். அதை பார்த்ததும் பிராமுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டான்ஸ நம்ம ரோ அந்த பிராம் இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கான். அது யார்கிட்டனா நாபிரோஸ் கிட்ட. கரெக்டா நாபிரோஸ் மாதிரியே நம்ம ரோனன் நிப்பான். அதை பார்க்கும்போது அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். கரெக்டா நம்ம நாபிரோஸ் இதுக்கு முன்னாடி நம்ம ரோனனை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணால ஒரு மூணு கண்டினியூஸான அட்டாக்ஸ், அதுக்கப்புறம் தானே நம்ம ரோனனோட கழுத்துல வந்து கத்தி வச்சா. இப்ப அதே அட்டாக்கை நம்ம ரோனன் அப்படியே இமிடேட் பண்ணிருப்பான். அந்த அட்டாக்கை பார்த்த உடனே அதை காப்பி பண்ணிடுவான். இப்ப அந்த அட்டாக்கை தான் இந்த பிராம் கிட்ட யூஸ் பண்ணிருப்பான். அவனோட ஸ்வாடையும் உடைச்ச உடனே நம்ம ரோனன் இப்ப எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், உங்ககிட்ட இருந்து நான் நிறைய கத்துக்கிட்டேன் சீனியர்ஸ் அப்படின்னு. இப்ப இந்த சண்டையை பார்த்த உடனே எல்லாரும் ஒரு செகண்ட் அமைதியா இருப்பாங்க. அவங்க யாருக்கும் இங்க என்ன நடந்துச்சுன்றது ஒண்ணுமே புரியாது. கொஞ்ச நேரம் கழிச்சுதான் எல்லாருமே ரியலைஸ் பண்ணி, ஓ இவன் சூப்பரா சண்டை போட்டான்ப்பா, இவன் தோத்து போயிருவான்னு நினைச்சோம், ஆனா உண்மையிலேயே சூப்பரா சண்டை போட்டானே அப்படின்னு எல்லாரும் நம்ம ரோனனை பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அந்த சீனியர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களால தோத்து போனதை கூட ஏத்துக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஓவர்வெல்மிங்கா வந்து அவன் தோக்கடிச்சிருப்பான். இந்த மாதிரி அவன் தோக்கடிப்பான்றதை இவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இவன் எங்க இருந்துடா வந்தா, இவன் கிட்டத்தட்ட ஒரு மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
இப்ப நம்ம ரோனன் எப்படியோ அவங்க அக்கா கிட்ட தான் ஸ்ட்ராங்கான ஆள் அப்படின்றத காட்டிட்டான். இனிமேல் அவங்க அக்கா கண்டிப்பா நம்ம ரோனனுக்கு அடிபடும் அப்படின்றத பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. ஆனா அடுத்து இன்னொன்னையும் காட்டணும்ல, இப்ப கம்பேனியன்ஷிப்பையும் காட்டணும்னு முடிவு பண்ணுவான். அதுக்காக அந்த சீனியர்ஸ் எல்லாரையும் பார்த்து நம்ம ரோனன் சொல்லுவான், உங்க எல்லார்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன், அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இந்த பிலியனுக்கு முத முதல்ல வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்காக தான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல என்ன பிளேஸ் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா உங்க எல்லாரோட ஸ்ட்ரென்த்துமே நான் நினைச்சு பார்த்ததை விட ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. என்னோட சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட காரணத்துக்காக நான் என்னோட மனசார நன்றி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நான் இந்த மாதிரி காமிச்ச இந்த ரூட்னஸ நீங்க மன்னிச்சு இதுக்கப்புறமே எனக்கு ஃபியூச்சர்ல நிறைய விஷயங்களை சொல்லி தருவீங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஒருவேளை நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பார்த்து சொல்லுவான். இது எல்லாத்தையும் கேட்ட உடனே அந்த சீனியர்ஸ்க்கே அடுத்து இவனை என்ன பேசுறதுன்னு தெரியாது. இவன் ஒருவேளை அரகண்டா நடந்துக்கிற நடந்துக்கிடுவான் அப்படின்னு சொல்லி தான் அவங்க யோசிச்சிருப்பாங்க. ஆனா திடீர்னு வந்து இந்த மாதிரி இவங்கள்ட்டே அவன் நன்றி சொல்றான், மன்னிப்பு கேட்கறான்றதை பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இது எல்லாத்தையும் கேட்ட உடனே ரொம்ப நேரமா கவலையில இருந்த பிராம் இருக்கானே அவனே எந்திரிச்சு வந்து நம்ம ரோனன் கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேச ஆரம்பிச்சிருவான். எல்லாருமே இப்ப பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவங்க அக்காவுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். என்னோட தம்பி, என்னோட குட்டி தம்பி இப்ப ரொம்ப பெரிய ஆளா வளர்ந்துட்டான் அப்படின்னு அவங்க அக்காவே சந்தோஷமா இருப்பாங்க. என்ன பக்கத்துல தான் இத்து போன சட்டை போட்டு ஒருத்தன் வந்திருப்பான் போல, அவன் சட்டையை பிடிச்சி இழு இழுன்னு இழுத்து அவன் சட்டையை கிழிச்சிருவாங்க. இப்ப என்ட்ரன்ஸ் செரிமனி முடிஞ்சிருச்சு. இதோட ஃபைனல் ஈவெண்ட்டுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. அது என்ன அப்படின்னா ஒரு பெரிய பேங்க்வெட். எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹால்ல மொத்தமா சாப்பாடு போடுவாங்க. ஒரு விருந்தே ஏற்பாடு ஏற்பாடு பண்ணிருப்பாங்க. இப்ப அங்கதான் உட்காந்து நம்ம ரோனன், ஆசல், அப்புறம் நம்ம மாரியா எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ஆசலும் கேட்பான், ரோனன் உங்க அக்காவை பத்திரமா அனுப்பிச்சு வச்சிட்டியா, எந்த பிரச்சனையும் இல்லையேன்னு கேட்கும்போது அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல, அக்காவை பத்திரமாவே அனுப்பிச்சு வச்சுட்டேன். போற வழியில அக்கா கொஞ்சம் கவலையா தான் இருந்தாங்க, என்கிட்ட எல்லா விஷயத்தை பத்தி சொன்னாங்க, நல்லா சாப்பிடணும், இந்த மாதிரி பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும்னு. இருந்தாலும் அவங்கள்ட்ட எல்லாத்துக்கும் ப்ராமிஸ் பண்ணி எப்படியோ அனுப்பிச்சு வச்சுட்டேன். அதுவும் இல்லாம அவங்க கூட தானே சீட்டாவை அனுப்பிச்சு வச்சிருக்கேன், கண்டிப்பா நம்ம சீட்டா அங்க கொண்டு போய் விட்டுட்டு திரும்பி வந்துரும், அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாத்தையும் எல்லாரும் பாத்துக்கிடுவாங்க, அக்காவுக்கு எந்த பிரச்சனையும் வராது, பத்திரமா போயிருவாங்க அப்படின்னு அவன் சொல்லும் போது அப்ப பின்னாடி இருந்து ஒருத்தன் வருவான். டேய் இந்த நேரத்துல உன்னால சாப்பிட முடியுதா, எப்படி நீ சாப்பிடுற ரோனன் அப்படின்னு. ஆ அடே பைத்தியக்காரா, ஏன்டா எப்ப பார்த்தாலும் பின்னாடி வந்து பயமுறுத்திக்கிட்டே இருக்க, ஏன்டா எப்ப பார்த்தாலும் என்னையே ஸ்டாக் பண்ற, இப்போ உனக்கு என்னடா வேணும், எதுக்குடா இங்க வந்திருக்கேன்னு கேட்கும்போது, ஓ அதுவா, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை செக் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். ஆமா ஐடல் எங்க வாழ்றாங்க, இங்க இருந்து அது ரொம்ப தூரமா, போற வழியில ரோட் கண்டிஷன்லாம் நல்லா இருக்கா, ஒருவேளை போற வழியில மான்ஸ்டர்ஸ் வந்துருச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவ, அந்த வழியில திருடங்களா இருக்காங்களா இல்லையான்றதை செக் பண்ணியா, நீ எஸ்கார்ட்ஸ் தானே பிடிச்சிருக்க, அந்த எஸ்கார்ட்டோட சேர்த்து மெர்சனரி குரூப்பையும் பிடிச்சியா, அப்பதானே அவங்கள பாதுகாப்பா கொண்டு போய் சேர்க்க முடியும், அதெல்லாம் பிடிக்காம இருந்தீங்கன்னா நீ என்ன தம்பி, நீ என்ன இவ்வளவு கேவலமா இருக்க அப்படின்னு சொல்லி அவன் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருப்பான். அடே இருடா, நான் எல்லாரும் நல்ல ஆளுங்களா தானே பிடிச்சிருக்கேன், அதுவும் இல்லாம ஒரு வைவன் வராத வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். என்னது வைவன் வந்தா அப்ப செத்துருவாங்களா, அப்ப இந்த மாதிரி நீ ஒரு பொறுப்பே இல்லாம இருக்கி, இந்த மாதிரி ஒரு தம்பியாவா இருப்ப அப்படின்னு சொல்லி திரும்பி கேட்பான். டேய் நீ என்ன பைத்தியக்காரனாடா, வைவன் எதுக்குடா வரப்போகுது, ஆமா ஒரு நிமிஷம் இரு, நான் தம்பி நான் கவலைப்படுறேன், நீ என்ன உங்களுக்கு ஹஸ்பண்டா, நீ எதுக்காடா கவலைப்படுற அப்படின்னு அவனை பார்த்து கேட்பான். அது வந்து அது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ரோனன், நான் என்ன இருந்தாலும் இந்த இடத்தோட நைட்டுங்க, ஒரு லேடிய காப்பாத்த வேண்டியது என்னோட பொறுப்பு இல்லையா, இந்த நாட்டோட பரிவாரங்களை கட்டி காப்பாத்துறது என்னோட பொறுப்பு இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த நேரத்துல கிரான்சியாவோட உல்ஃப் இங்கதான் இருக்கானா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே ஒரு முக்கியமான ஆள் அந்த இடத்துக்கு வருவா. அவளை பார்த்த உடனே நம்ம ஸ்கிலஃபினுக்கு அவ யாருன்றது தெரியும். உனக்கு என்ன வேணும் அக்கா லூஷியா அப்படின்னு சொல்லி கேட்பான். இரு இரு கிரான்சியா, நான் ஒண்ணு ஒன்ன பாக்குறதுக்காக வரல, நான் இன்னைக்கு பார்க்க வந்த ஆளு அவன்.
ரோனன் அப்படின்னு சொல்லுவா. என்னது என்னையா என்னதுக்காக பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனும் கேட்டுக்கிட்டு இருப்பா. அப்ப இந்த ஸ்கிலஃபினுக்கு இவ எதுக்காக வந்திருக்கான்றது புரிஞ்சிடும். உடனே அந்த இடத்துல இருந்து நான் கிளம்புறேன், நீ என்ன பண்ணுவோ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவன் கிளம்ப ட்ரை பண்ணுவான். போறதுக்கு முன்னாடி டக்குன்னு நம்ம ரோனன் திரும்பி பார்த்து, ஆமா நான் எதுக்கும் கிரான்சியா ஃபேமிலியில இருந்து காட்ஸ் அமுச்சு வைக்கவா அப்படின்னு கேட்கும்போது, டேய் நீ வாயை மூடிட்டு போயிரு அப்படின்னு நம்ம ரோனன் சொல்லிடுவான். அவனும் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். இப்ப அவன் கிளம்புனதுக்கு அப்புறம் நம்ம ஆசல் ரோனன் கிட்ட வந்து சொல்லு, ரோனன் ரோனன் இந்த பொண்ணு ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு அங்க சண்டை போட்டால அப்படின்னு சொல்லி நம்ம ஆசலும் சொல்லுவான். ஆக்சுவலா இந்த பொண்ணு அந்த மேஜிக் டிபார்ட்மெண்ட்காக சண்டை போட்டிருப்பா. ஏன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் ரேங்க் சண்டை போடுவாங்கல்ல. ஆனா அந்த சண்டையில நம்ம ரோனன் மாதிரியே இந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா அவளோட ஆப்போனண்ட்டை தோக்கடிச்சிருப்பா. ரொம்ப ஈஸியா. இவரும் இவ்வளவு ஒரு ஃப்ரெஷ்மேன் தான், ஆனா சீனியரையே ரொம்ப ஈஸியா தோக்கடிச்சிருப்பா. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஆளு தான் இப்ப வந்திருக்கா அப்படின்றது நம்ம ரோனனுக்கு நல்லாவே தெரியும். ஆமா எதுக்காக வந்திருக்க, என் கிட்ட இருந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கேட்பான். உன்னோட டேலண்ட்டை பார்த்து நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன் ரோனன், அந்த காரணத்தினாலதான் உனக்காக ஒரு ஸ்பெஷலான ஆஃபர் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஆஃபர். உன்ன மாதிரி ஒரு காமனர்லாம் அந்த மாதிரி ஒரு ஆஃபரை எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, உங்களோட கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ஆஃபர் அப்படின்னு சொல்லி தன்னோட ஃபேமிலியோட எம்பளத்தை எடுத்து காட்டுவா. இப்ப இதுதான் அவ கொடுக்க வந்த ஆஃபர். இது அக்கா லூசியாவோட இன்விட்டி இன்விடேஷன் அப்படின்றது நம்ம ரோனனுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ஏன்னா ஏற்கனவே அவன் இதை பத்தி கேள்விப்பட்டிருப்பான். இப்ப நம்ம ரோனன் இந்த இன்விடேஷன் அக்செப்ட் பண்ண போறானா இல்லையா, இவன் அக்கா லூசியால போய் சேருவானா இல்லையா, இது எல்லாத்தையும் பத்தியும் நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.